சின்ன தொட்டியில் நிறைய விதைகள் போட்டு நாற்று வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து பெரிய தொட்டியில் நட்டு வச்சு பூத்து குலுங்க வைக்கணும்னு ஆசைப்பட்டது தான். ஆனால் ஆசைப்பட்ட மாதிரி செய்ய முடிஞ்சதா? செய்ய முடியவே இல்லை. நாற்று பாவனபடி அப்படியே இருந்து போச்சு. ஆமாம் பாருங்கள், அதில் ஒரு தொட்டியில் என்னென்ன விதைகள் எல்லாம் முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? ஜினியா, சூரியகாந்தி, அந்த பச்சைன்னு சொல்லுவாங்க, துணித்து பச்சைன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் கருப்பு, பச்சை அப்படின்னு எல்லாமே ஒரே தொட்டியில் இருக்காங்க. நீ வைக்கலைன்னா என்னம்மா, எங்களுக்கு அவசரம் அப்படின்னு சின்ன தொட்டியில் இருந்த செடிகள் எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பார்த்தீங்களா? இந்த சூரியகாந்தி இருக்கிற சின்ன இடத்துல என்னால் இவ்வளோ தான் பூக்க முடியும்னு பாதி பூ தாங்க பூத்திருக்கு, மீதியை காணும். கோழி கொண்ட தரையை விட்டு எலும்பில் இப்படி தாங்க சின்ன தொட்டியிலையும் நிறைய சந்தோஷம் ஒளிஞ்சிருக்கு.